Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். புத்தாண்டில் தீர்க்கப்பட்ட முன்விரோதம், இளைஞன் வெட்டி கொலை. கிளிநொச்சியில் அரசு உத்தியோகத்தரை தாக்கிய போலீஸ் அதிரடி நடவடிக்கை. குடிபோதையில் செலுத்தப்பட்ட வாகன விபத்து, இருவர் பலி. குடிபோதையில் பணிக்கு வந்த மருத்துவர் ஆத்திரமடைந்ததால் மக்களால் நிகழ்ந்த அதிரடி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய முக்கிய புள்ளி, விசாரணையில் பகீர் தகவல். காணாமல் போன கடற்தொழிலாளி சடலமாக மீட்பு, வெளியான தகவல். விடுதலை புலிகளின் தலைவரை விமர்சித்த கருணா, போராளிகளின் வளர்ச்சி விருப்பமில்லை என்று குற்றச்சாட்டு. தொடர்வன விரிவான செய்திகள். கண்டிகலக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொட்டகேப்பிட்டிய பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இளைஞன் ஒருவன் கொலை செய்யப்பட்டுள்ளதாக கலக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. நவநிலைய கொலபிச பிரதேசத்தைச் சேர்ந்த 26 வயதுடைய இளைஞனை கொலை செய்யப்பட்டுள்ளார். முன்விரோதம் காரணமாக ஏற்பட்ட தகராறின் போது இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பில் கொலபிச பிரதேசத்தைச் சேர்ந்த 36 வயதுடைய நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த இளைஞனின் சடலம் பேராதனை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் மொனராகலை வெள்ளவாய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரணவராவ சந்தியிலுள்ள பஸ் தரிப்பிடத்திற்கு அருகில் நேற்று அதிகாலை நபரொருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இளைஞன் ஒருவன் வெள்ளவாய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வெள்ளவாய ரந்தரிய பிரதேசத்தைச் சேர்ந்த 55 வயதுடைய நபர் ஒருவரே கொலை செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சியில் அரசு உத்தியோகத்தர் ஒருவரை தாக்கியதாக கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தர்களை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகம் விசாரணைக்கு அழைத்துள்ளது. கடந்த வாரம் நீர்ப்பாசன திணைக்களத்தில் பணியாற்றிய அரசு உத்தியோகத்தரான இளைஞர் ஒருவன் மீதே தாக்குதல் நடாத்தப்பட்டிருந்தது. கிளிநொச்சி சாந்தபுரத்தைச் சேர்ந்த அரசு உத்தியோகத்தரான இளைஞன் ஒருவர் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் காரணமின்றி தன்னை தாக்கி கைவிலங்கிட்டதாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்திருந்தார். அந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் எதிர்வரும் 21ஆம் தேதி மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்திற்கு சம்பந்தப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள், கிளிநொச்சி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் கிளிநொச்சி மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஆகியோரை விசாரணைக்கு வருமாறு மனித உரிமைகள் ஆணைக்குழு அழைப்பாணை விடுத்துள்ளதாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் கனகராஜ் மேலும் தெரிவித்துள்ளார்.
குருநாகலை தம்புள்ள N6 வீதியில் இன்று அதிகாலை வேளையில் கப் ஒன்றும் எதிர் திசையில் வந்த முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள் மீது மோதியுள்ளது. விபத்தில் முச்சக்கர வண்டியின் சாரதி பின் இருக்கையில் அமர்ந்திருந்த இருவர் மற்றும் மோட்டார் சைக்கிள் சாரதி ஆகியோர் காயமடைந்து குருநாகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் முச்சக்கர வண்டியின் சாரதியும் பின் இருக்கையில் அமர்ந்திருந்த ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் கல்கிரியாகம பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் 37 மற்றும் 43 வயதுடையவர்கள் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்துக்கு காரணமான கப் வண்டியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதோடு அவர் குடிபோதையில் வாகனம் செலுத்தியமையும் தெரியவந்துள்ளது. கம்பளை புசல்லாவ வைத்தியசாலையில் குடிபோதையில் பணிக்கு வந்த வைத்திய அதிகாரி மக்களின் தொடர் போராட்டத்தால் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கடந்த 14 ஆண்டுகளாக அங்கு பணியாற்றிய வைத்திய அதிகாரி அதிகப்படியான மது பழக்கத்திற்கு அடிமையானதால் வைத்தியசாலையின் நிர்வாகம் முற்றிலும் சீர்குலைந்து காணப்பட்டது. பொதுமக்களும் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியிருந்தனர். இந்த வைத்திய அதிகாரியை இடமாற்றம் செய்ய கோரி 2019ஆம் ஆண்டு முதலே அப்பகுதி மக்கள் பல்வேறு போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் நடாத்தி அதிகாரிகளுக்கு கடிதங்களையும் அனுப்பியிருந்தனர். மருத்துவர்கள் பற்றாக்குறை நிலவிய நிலையிலும் சுகாதார அமைச்சு மற்றும் மாகாண சுகாதார அமைச்சு ஆகியவை பலமுறை எச்சரிக்கை விடுத்தும் அந்த வைத்திய அதிகாரியின் மது பழக்கத்தை நிறுத்த முடியவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் கடந்த 5ஆம் தேதி கம்பளை நுவரெலியா பிரதான வீதியை மறித்து வைத்தியசாலை முன்பாக பெரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நிகால் வீரசூரிய உடனடியாக தலையிட்டு அந்த வைத்திய அதிகாரியை இடமாற்றம் செய்து புதிய நிர்வாகத்தை நியமிக்க முடிவு செய்யப்பட்டது. ஏற்கனவே பலமுறை எச்சரித்தும் அந்த வைத்திய அதிகாரி மது பழக்கத்திலிருந்து மீளாதது கவலை அளிக்கிறது எனவும் இதற்கு அப்பகுதி மக்கள் பொறுப்பாக முடியாது என்பதால் அவரை இடமாற்றம் செய்ய வேண்டியது அவசியம் என்றும் மருத்துவர்களுக்கு ஜாதி மதம் குலம் போன்ற வேறுபாடுகள் இருக்கக்கூடாது என்றும் வைத்தியரிடம் வரும் அனைவரும் நோயாளிகள் மட்டுமே என்றும் அவர் குறிப்பிட்டதோடு வைத்தியசாலையில் நிலவும் மருந்து தட்டுப்பாடு குறித்தும் விசாரித்து நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி தாய்லாந்திற்கு தப்பிச் செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த முக்கிய சந்தேக நபர் ஒருவர் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சமீபத்தில் பூசா சிறைச்சாலையில் ஓய்வு பெற்ற கண்காணிப்பாளரை அவரது வீட்டின் முன் துப்பாக்கிச்சூடு நடத்தி சுட்டுக் கொன்ற சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தின் புறப்பாடு முனையத்தில் நிறுவப்பட்ட ஃபேஸ் ரெக்கார்டிங் சிஸ்டம் முறையை பயன்படுத்தி சந்தேக நபரை கைது செய்ய குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். அம்பலாங்குடி பிரதேசத்தைச் சேர்ந்த 31 வயதான விஜயமினில் அலந்த பிரதிராஜ்குமார் தெற்கு பகுதியில் உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவரான கரந்தனிய சுத்தாவின் பிரதான துப்பாக்கிதாரியாக செயற்படுவதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
ஏக்கநாயக்க முதியன் சிலக்கில் அகிந்து சந்தீப் பண்டார என்ற போலி பெயரில் தயாரிக்கப்பட்ட கடவுச்சீட்டை பயன்படுத்தி நாட்டை விட்டு தப்பிச் செல்ல அவர் முயற்சி செய்துள்ளார். மேலும் காலி மற்றும் அம்பலங்கொட போலீஸ் பிரிவுகளில் ஏராளமான கொலைகள் மற்றும் நிதி மோசடிகளுக்காகவும் அவர் போலீசாரால் தேடப்பட்டு வந்தார். சந்தேக நபர் இன்று காலை 7:50 மணிக்கு தாய்லாந்தின் பெங்கோக்குக்கு புறப்படவிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமான UL 404 மூலம் பயணிப்பதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாலமுனை நடுத்துறை கடலில் கடற்தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது தவறி விழுந்து காணாமல் போன கடற்தொழிலாளியின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு கடலுக்கு சென்ற மேற்படி கடற்தொழிலாளி இன்று அதிகாலை 3 மணியளவில் கடற்தொழில் ஈடுபட்டுவிட்டு படகின் ஒரு பகுதியில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போது தவறி விழுந்து காணாமல் போயிருந்தார். இவரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் காணாமல் போனவரின் சடலம் கடற்தொழிலாளர்களால் மீட்கப்பட்டுள்ளது. பாலமுனையைச் சேர்ந்த குடும்பஸ்தரான 59 வயதுடைய ஷாகுல் ஹமீத் முகமது பஷீர் என்பவரே இவ்வாறு காணாமல் போன நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய தலைவர் பிரபாகரன் தமது போராளிகள் யாரும் வளர்வதை விரும்ப மாட்டார் என முன்னாள் ராஜாங்க அமைச்சர் கருணா அம்மான் என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையில் 2002ஆம் ஆண்டு சமாதான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டிருந்தது. நோர்வேயின் மத்தியஸ்தின் கீழ் இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டிருந்தது. இந்த கால பகுதியிலேயே முன்னாள் தளபதிகளான கருணா அம்மான் மற்றும் பிள்ளையான் ஆகியோர் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறி இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்திருந்தனர். விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து கருணா அம்மான் மற்றும் பிள்ளையான் ஆகியோர் பிரிந்தமையானது அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் சூழ்ச்சி காரணமாக இடம்பெற்ற ஒரு செயற்பாடு என பல்வேறு தரப்பினரும் பேச ஆரம்பித்திருந்தனர். சூழ்ச்சி என்று கூறுவதை உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாது. அது முற்றுமுழுதான தவறான விடயம். உண்மையிலேயே எங்களுடைய தளபதிகளும் போராளிகளும் நீண்ட காலமாக வெறுப்படைந்திருந்தார்கள். வழக்கை பொறுத்தவரையில் தலைவருக்கும் நெருக்கடி வருகின்ற பொழுதெல்லாம் எங்களது அணிதான் அவரை காப்பாற்றியது. மணலாறு சண்டையாக இருக்கலாம், மட்டக்களப்பு போராளிகள் தான் அவரை காப்பாற்றினார்கள். அதே போன்று தலைவரின் மெய் பாதுகாவலர்களை கூட நாங்கள் தான் தெரிவு செய்து அனுப்பினோம். அந்த அளவிற்கு காப்பாற்றினோம். அதன் பிறகு போராட்ட கட்டமைப்பு அதை பொறுத்தவரை 25க்கும் அதிகமான போராட்ட கட்டமைப்புகள் இருந்தாலும் அதில் ஒரு கட்டமைப்பில் கூட கிழக்கு மாகாண போராளிகள் வரவில்லை. கடற்புலியாக இருக்கலாம், புலனாய்வு துறையாக இருக்கலாம், அரசியல் துறையாக இருக்கலாம், அந்த துறைகளில் கிழக்கு மாகாண போராளிகளை காண முடியாது. அது அவர்கள் திட்டமிட்டு செய்தார்களா அல்லது மனமிடம் கொடுக்காமல் தானாக வளர்ந்ததா என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளவில்லை. இருந்தாலும் தலைவரிடம் நான் பல தடவைகள் கூறியிருக்கின்றேன். இந்த சமநிலை பேணாவிட்டால் பிற்காலத்தில் பிரச்சனை வர வாய்ப்பிருக்கிறது என நான் ஏற்கனவே கூறினேன். விடுதலை புலி கட்டமைப்பு என்பது அரசுக்கு சமனான கட்டமைப்பாக இருந்தது. கருணாமானை தவிர வேறு எவருமே மேல் பதவியில் இருக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.